Hi, this is Suresh Jithu and you are watching me on Jithu Journeys YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kota Kinabalu. இதுதான் இதோடைய சென்டர், ஹார்பரோடைய சென்டர் ஜங்ஷன். பாருங்க, இப்போ ஃபிஷ்ஷு கொடுத்து அப்படி ஜம்ப் பண்ணுற மாதிரி கொடுத்துறாங்க பாருங்க. இது வந்து பிலிப்பைன்ஸ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது வந்து நைட் மார்க்கெட்டு. நைட்
மலேசியாவில் இருக்க, Borneo வில் இருக்க, Sabah வில் இருக்க, Kota Kinabalu இருக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஹார்பர் பார்க்க போகிறோம். Sea food wholesale and retails தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அப்படின்னு இந்த மாதிரியான பதினஞ்சு ரிங்கிட்டு, இருபது ரிங்கிட் ஓட்டு மீன் மார்க்கெட்டை ஒட்டின மாதிரியே பாருங்க. குட் மார்னிங், வணக்கம் மக்களே. சிக்கன் கறி செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ப்ரெட் இருக்குது, டோஸ்ட் போட்டு இந்த இடத்துக்கு வெளில போய் சைட் சீயிங் பார்ப்போம். ஃபேஸில் ஹெவியாக போட்டு காரணம் ஹெவி சன்ஷைன் இருந்ததுன்னா அது அப்படியே வைப் ஆகிடும். நடுவில் நடுவில் தான் பண்ண முடியாது. அதனால் see she is helping out.
Okay. Yeah, coffee mix powder.
Okay okay நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஏதாவது சிக்கனு ஃபிஷ்ஷு ஏதாவது நீங்களாக வந்து சமைச்சு சாப்பிட்ணுன்னா இங்கே வந்து வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடலாம்.
Water.
பாருங்கள், பொட்டேட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கேன். Thank you
Okay.
thank you thank you. ஓகேங்க, இன்றைக்கி லாஸ்ட் டே Kota Kinabalu நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ரோட் நான் கிராஸ் பண்ணுறதுக்காக ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ணுறோம், வண்டிலாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்னல் மாறிடுச்சு. ஸோ நம்ம வாக்கிங்க்கு தான் கிராஸ் பண்ணுறவங்களுக்கு டைமிங்கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், sixteen seconds, fifteen seconds. So நம்ம ரோடு கிராஸ் பண்ணுறோம். இங்கே ஒரு பட்டன் மாதிரி ஒன்று இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு பட்டன் மாதிரி இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வரும். நீங்கள் அப்போ தான் வாக் பண்ணிக்கலாம். ரெட்டில் போகாமல் கை போட்டு குடுகுடுன்னு ஓடுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. வண்டியெல்லாம் இவனுங்களாம் ஃபாஸ்ட்டாக வரும். ஸோ இதுதான் வந்து பப்ளிக் இஸ்லாமிக் பேங்க்குங்க. இது வந்து பழைய காலத்து, ரொம்ப பழைய காலத்து பில்டிங். நம்ம ஊர் ஸ்பென்சர் பிளாசாலாம் எப்படி சொல்லுவீங்க, ஸோ அந்த மாதிரி பழைய காலத்து பில்டிங்கு. இங்கேயே பக்கத்தில் ஏரியா மணி ட்ரான்ஸ்ஃபர்லாம் இருக்குது. நான் சென்டரான பஸ் ஸ்டாண்டு இது எல்லாம் பக்கத்துலேயே தான் போட்டிருக்கேன் ரூமு, எஸ்கே பேக் பேக்கர்ஸ்ன்னு. ஸோ இதுதான் வந்து மாமா கடைன்னு சொல்லுவாங்க. மாமா கடை அது வந்து அது வந்து பட் இந்தியன் முஸ்லீம் ரன் பண்ணுறது. இந்தியன்ஸ் அங்கேருந்து வந்து இங்கே வந்து தங்கி அதுக்கப்புறம் இது பண்ணுற கடை தான் இது இந்தியன் முஸ்லீம். இங்கே எல்லாமே கிடைக்கும், இந்தியன் ஃபுட்டு கிடைக்கும், சைனீஸ் ஃபுட் கிடைக்கும். அங்கேயே உட்காந்து நீங்கள் ஸ்மோக் பண்ணுற பக்கத்துலேயே இருக்குது, இது பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் நிறைய இடத்துல. அதாவது இவங்க வந்து சைனீஸ் கடைக்கு போக மாட்டாங்க நிறைய பேர். இதில் சாப்பிட்றவங்க, சைனீஸில் சாப்பிட்றவங்க இந்த கடைக்கு நிறைய பேர் வர மாட்டாங்க. ஸோ அப்படி தான் இந்த கடையில் நீங்கள் எங்கேருந்து தேடி போனாலும் எல்லாமே ஃபுல்லாக கிடைக்கும். நம்ம மாலோட பேக் சைடு என்ட்ரியில் போகிறோம். Welcome to Centre Point Sabah, this is an aircon area, please keep the door close. ஓகேங்களா? மால் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்குது. ஏன்னா நான் ஏர்லி மார்னிங் வந்திருக்கேன். இதுதான் இருக்குது ரொம்ப பெரிய மால். ஐ மீன் ரொம்ப பழைய காலத்து மாலு. நம்ம ஈவினிங்கு டைம் இருந்ததுன்னா நம்ம சும்மா வந்து ஒரு ரவுண்ட் மட்டும் இதில் விட்டு போவோம். ஏன்னா ஏர்லி மார்னிங்னால இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது. நேற்று நைட்டு வந்து செம்ம டயர்டாக இருந்தது. ஸோ நான் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் முடிச்சுட்டு நான் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். மேபி நம்ம நாளைக்கு மார்னிங்கு வருவோம், சரிங்களா? Hello. So this is how it's going. Security பாருங்கள், காலைல கன்னுலாம் வச்சுட்டு ஏர்லி மார்னிங் யாராவது ஆக்வர்டாக நடந்து போகிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்காக. ஸோ நம்ம இந்த பக்கம் தான் அந்த பக்கம் போகிறோம். இந்த மாலோடைய ஃபுல் இது, ஓகேங்களா? இது வெறும் பேஸ்மெண்ட் மட்டும்தான். இதுக்கு ஐ மீன் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான். இதுக்கு கீழே பேஸ்மெண்ட்டும் இருக்குது நிறைய. Flight ticket booking, dress, so அந்த மாதிரியான காம்ப்ளெக்ஸ் இது. ஸ்பென்சர் ப்ளாசாவில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலாமோ அந்த மாதிரி பார்க்குறது. நம்ம இப்போ அப்படியே அந்த பக்கமாக நடந்து பீச்சு பாருங்க. ஸோ இது மாலோட என்ட்ரன்ஸாக. இப்போ இப்போது சென்டர் பாயிண்ட் சபா அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் முன்னாடி நிற்கிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபாவில் கோட்டா கினபாலுன்ற ஒரு இடத்துல இருக்குது. சபா கோட்டா கினபாலுலாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Borneo ஐலாண்ட். ஐலாண்ட் இதுல தேர்ட் லார்ஜஸ்ட் ஐலாண்டுன்னு சொல்கிறாங்க Borneo தான். நம்ம நேற்று மாறி மாறி கல்ச்சரல் வில்லேஜ் பார்த்தோம். இந்த இந்த கால் இந்த மலேசியன்ஸோட பழைய காலத்து, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆகும் நேட்டிவ் பீப்புள்ஸ்லாம் வந்து எப்படி சர்வை பண்ணாங்க, எப்படி அவங்க இது பண்ணாங்கன்றதை பார்த்தோம். பீச்சை ஒட்டின மாதிரி மார்க்கெட்டு, மால்ஸு, இதாங்க மெயினான இடம். ரோட்டு இந்த சைடு ஃபுல்லாக மால்ஸாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்கள் பீச்சு. ஓகே, ஸோ எப்படி இருக்கு பாருங்க இடம். வாவ், அமேசிங்களா. Kota Kinabalu இங்கேருந்து உங்களுக்கு போட்டிங்கு, இது நம்ம செம்பூர்னால போனால ஐலாண்ட் ஹாப்பிங். ஸோ அந்த மாதிரி தாங்க. அங்கேருந்து ஐலாண்ட் போட்டில் உங்களை ஏற்றிட்டு போயிட்டு ஒரு ஒரு தீவில் இறக்கி விட்டு அங்கே கொஞ்ச நேரம் ஃபியூ ஹவர்ஸ் செலவு பண்ணுற மாதிரி. வந்து பிலிப்பைன்ஸ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. இது வந்து night market. Night evening four o'clock மேலே தான் ஆரம்பிக்கும். ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆரம்பித்து மறுநாள் காலைல ஃபோர் ஓ கிளாக் வரல இருக்கும். இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஃபுல்லாக மீன், எல்லா வகையான மீன் இங்கேருந்து அப்படியே பிடிச்சி எடுத்து வந்து இங்கே அப்படியே விற்பாங்களா, ஏன்னா விற்பாங்க. நம்ம இப்போ மார்னிங் டைமில் வந்திருக்கோம். நைட் டைமில் வந்தோம்னா இந்த இடத்துல ஃபுல்லாக இருந்திருக்கும். மார்னிங் வந்திருக்கோம், ஏர்லி மார்னிங்கே திறந்துட்டாங்க.
So பீச்சை ஒட்டின மாதிரி அப்படியே வாக். மெரிடியன் ஹோட்டல் பாருங்கள். Welcome to the Meridian Hotel, Sabah Sea Source Trading ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், அஞ்சங் கினபாலு. இது ஒரு மார்க்கெட்டு. ஒரு நாலு மணிக்கெலாம் தடிச்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த டை இந்த டைமில் மட்டும் மார்க்கெட் எதுவுமே வந்துடா வந்துடாதீங்க. இந்த இந்த டைமில் ஒன்று லே எல்லாம் ஈவினிங்கு அந்த மாதிரி டைமில் தான் வருவாங்க உங்களுக்கு. சரி, மெயின் மார்க்கெட்டை ஒட்டின மாதிரியே பாருங்கள். எப்படி சாஃப்மா மார்க்கெட்டிங். இங்கே பாருங்க, Sabah fish marketing சரன்ஸ் அண்ட் சன்ஸ் இதுதான் நம்ம இங்கே இருக்கோம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஹோல்சேல் இல்லை ஃபிஷ் வந்து ஃபோர் ரிங்கிட்டு, லெவன் ரிங்கிட். ஸோ ஹோல்சேலாக வாங்கினா தான் வாங்கலாம். It's five ringgit தாங்க இந்த ஒரு இது ஃபைவ் ரிங்கிட். எல்லாமே இது வந்து ஃபைவ் ரிங்கிட் தாங்க. போல போகிற. So how much is this fish?
It's four ringgit in that two ringgit only.
Okay, one K G is it?
One kilogram, yeah.
One kilogram four ringgit and one kilogram two ringgit.
Yeah.
Okay. This is wholesale or retail?
Yeah.
Wholesale also you can buy, retail also you can buy.
We buy fish in this.
Oh, clean from there.
Yeah. From there. We buy, then we sell.
Okay. Okay, from there you buy and this is retail shop this one.
Yeah.
ஓகேங்க, இது பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே இருக்குல்ல, இங்கே இதுலேருந்து வாங்கி ஹோல்சேலாக அங்கிட்ட வாங்கி இங்கே ரீட்டெயிலாக விற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ரிங்கிட்டு, இது வந்து த்ரீ டூ ரிங்கிட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. Your name?
Yeah. Ali, welcome to Malaysia.
Musadin. Welcome to.
Ah, Sabah, Kinabalu.
எல்லாம் வாங்கி அவங்க ரீட்டெயிலாக விற்றாங்களா? இதுக்கு இந்த கப்பல்லேருந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கப்பல்லேருந்து ஹோல்சேலாக வருது பாருங்க. இந்த ஹோல்சேல் ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷை வந்து செக்ரிகேட் பண்ணி இதுக்கப்புறமா அதை ஒன்று ஒன்றா எடுத்து போடுவாங்க பாருங்க. செக்ரிகேட் பண்ணி ஹோல்சேலாக பிரித்து இது பாருங்க, பிரித்து அதை வந்து அவங்க ரீட்டெயிலாக விற்றுருவாங்க. எவ்வளோ பெரிய ஃபிஷ் பாருங்க. இப்போ நம்ம அங்கேருந்து ஃபிஷ்ஷு வந்து இந்த சின்ன சின்ன சைஸ் வாரியாக செக்ரிகேட் பண்ணுற பார்த்தோமா? ஸோ இந்த மாதிரி செக்ரிகேட் சைஸ் வாரியாக பண்ணிவிட்டு இங்கே வேவ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வேவ் வெயிட்டிங் மிஷின் இருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான ஃபிஷ்ஷு எந்த மாதிரியான சைஸ் எல்லாம் வந்து பிரித்து வேவ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே கடைங்களுக்கு விற்கிறது சேல் பண்ணுறது.
ஸோ இந்த மாதிரி எவ்வளோ கிலோ அப்படின்னு வெயிட் பண்ணி இங்கே ரேட் போட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி அங்கேருந்து வந்து உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி இந்த மாதிரி சைஸ் வரையாக பிரித்து ஸோ டிவைட் பண்ணி அவ்வளோதான் செக்ரிகேட் பண்ணி. ஸோ இப்போ நம்ம ஃபிஷ் மார்க்கெட்டை பார்த்தோம். இதான் இதான் வந்து ஹார்பரு, ஹோல்சேல் ஹார்பர். இப்போ ரீட்டைல் மார்க்கெட் ஷாப் வந்திருக்காங்க. ஹோல்சேல் மீன் நாங்கள் எப்படி செக்ரிகேட் பண்ணி எங்கே விற்கிறாங்கன்னு பார்த்தோம். ஸோ இங்கே பாருங்கள், நண்டு, கடல் நண்டு பதினஞ்சு ரிங்கிட்டு, இருபது ரிங்கிட்டு வருது. ஸோ இதெல்லாம் இதோட
Ya,
retail lobster.
Setengah kilo. Kasih dua kilo lah. Dua kilo.
So நம்ம பார்த்தோம்னா பிக் ஃபிஷ் அங்கே ஹோல்சேலில் பார்த்தோம்னா இது ரீட்டைல் ஷாப்பு. ப்ரான், பிக் லாப்ஸ்டர் பாருங்க, பிக் லாப்ஸ்டர்.
Orang bilang orang yang benda susah
அங்கேருந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து இங்கே ரீட்டைலில் வாஷ் பண்ணி க்ளீனாக வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே லாப்ஸ்டர்ஸ் தான். நிறைய வெரைட்டியாக இருக்கும். All live all live தாங்க. ஸோ பாருங்க நண்டு. ஸோ இது எல்லாமே. ஸோ பாருங்கள், எல்லா விதமான சீ ஃபுட் ஐட்டமும் இருக்குங்க. இங்கே சீ ஃபுட் தான் இங்கே Kota Kinabalu ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ பாருங்கள், ஸ்குட்டு, ஆக்டோபஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஸோ இது எல்லாமே sea food, prawn varieties, வெரைட்டியான ப்ரான்ஸ், லாப்ஸ்டர்,
Ah, lobster.
Lobster.
ஸோ இதுவும் ஒரு விதமான இது இங்கே பாசிங் போடுறது. வேறு எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷு, மண்டை மட்டும் தனியாக வைக்கிறாங்க. ரெட்டு ஆக்டோபஸ்
மீன்
இங்கேயே வாங்கி நீங்கள் இங்கேயே கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து அதை வெட்டுறாங்க. ஸோ இதை வெட்டி ஹலோ, ஸோ இந்த மாதிரி வெட்டி தனியாக பிரிச்சுருவாங்க. நம்ம சீ ஃபுட் வாங்கினா இந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து ரீட்டைல் ஷாப்பு. அங்கேருந்து ஹோல்சேலில் வாங்கி இங்கே ரீட்டைல் பண்ணுறது. பார்த்தீங்களா? வாவ், எவ்வளோ பெரிய பிக் ஃபிஷ் பாருங்க. ஓ, இது ஃபிஷ்
Ah, tuna.
Tuna.
Tuna besar.
ஓ, மக்கள் டிவி யூடியூப்னாலே கொஞ்சம் ஒரு ஆர்ப்பரிக்கிறாங்க. ஓ, நம்ம இதோட இந்த ஃபிஷ்ஷு முடிச்சிடுவோம். ஓகேங்களா?
This tuna. Melayu punya style.
பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷு கட் பண்ணுறாரு. தலையை ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். உள்ளே பார்த்தோம், இந்த வெளியில் பார்த்தோம் sea food. So hello,
Kan masin bos.
sea ஃபுட்லாம் எவ்வளோ காலைல ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. ஹலோ. ஸோ மலேசியா Kota Kinabalu Sabah இல் சீ ஃபுட்டு கடைங்க. ஹலோ ஹலோ ஹலோ. இந்த சைடு வந்தால் ஃப்ரூட்.
ஸோ அப்படியே இந்த சீ ஃபுட்டு முடிஞ்சு அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா பக்கத்தில் ஃப்ரூட் ஷாப்புங்க. ஸோ நம்ம அங்கேருந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிஷ் மார்க்கெட்டு, நைட்டில் ஃபிலிப்பைன்ஸு, நைட் டைமில் இருக்குது பிலிப்பைன்ஸ் ஃபிஷ் மார்க்கெட்டு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் மேங்கோ
Bagi-bagi.
நல்லா இருக்கு பாருங்க. மேங்கோலாம் ஃபிஃப்டீன் ரிங்கிட் ஒரு கிலோ, ஃபிஃப்டீன் ரிங்கிட் தான். Twenty one apple mango, apple size mango வாங்க. ஸோ இதுதான் டூரியன் ஃப்ரூட்டு. பாருங்க, durian, mango, star fruit, yellow star fruit, red star fruit. So வித விதமான ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு பாருங்க. Red elephant one K G mango இருபது ரிங்கிட் தான். ரெட் எலிஃபண்ட் தான். கோல்டன் மேங்கோ முப்பத்தஞ்சு. ஸோ இது வந்து எல்லாம் மேங்கோ. டூரியன் ஃப்ரூட்டு. ஸோ ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ் இதுதான், ஃப்ரூட்ஸ் தான்.